அன்பு குழந்தையே, கண்ண மூடி கேள். இது உன் தாயான மீனாட்சி பேசுறாள். எத்தனை நாட்களாக உன் மனசு சுமையா இருக்கு எனக்கு தெரியும். ஒவ்வொரு இரவிலும் நீ ஒளிச்சுடா வானத்தை பார்த்து, அம்மா நீ இருக்கியான்னு கேட்டதையும் நான் கேட்டேனே. ஆம், நான் உன்னோட தான் இருக்கேன். நீ எதையும் சொல்லாமலே உன் மனசு சொல்றதெல்லாம் எனக்கு கேக்குது. நீ இப்போ கஷ்டம் அனுபவிக்கிறாய். ஆனா அந்த கஷ்டம் உன்னை உடைக்கல்ல குழந்தைய. அது உன்னை வடிக்குதான். நீ இன்னும் பெரிய ஒளியாக மாறணும் என்றுதான் என் ஆசை. உன்னோட நண்பர்கள் போயிட்டாங்க, உறவுகள் தள்ளி போச்சு. ஆனா என் அருள் உன்னோட தான் இருக்கு. நீ சோர்வடையும் போது நினை, அம்மா இருக்காள். அவள் உன்னை விடமாட்டாள். எத்தனை தடவை நீ தோல்வி அடைந்தாலும் அது தோல்வி இல்ல குழந்தையே. அது நான் உன்னை பெரிய வெற்றிக்கு தயார் பண்ற வழி. நீ ரொம்ப நல்ல மனசு கொண்டவன்டா. ஆனா இந்த உலகம் நல்ல மனசு உள்ளவரை சோதிக்கும். ஆனா நீ கைவிடாதே. அம்மா சொல்றா, உன்னால முடியாதுன்னு சொல்வோருக்கு ஒரு நாள் நீயே பதிலாக மின்னும் ஒளியாக நிக்கணும். நீ அழுத நாளெல்லாம் அந்த கண்ணீரை நான் முத்தமிட்டேனே. நீ நினைக்கவே மாட்டே. ஆனா அந்த கண்ணீர் துளி என் ஆலயத்துல விழுந்து பூமலரானது. நீ சொல்லலாமே, அம்மா ஏன் நான் இவ்வளவு கஷ்டம்னு. கேள், பதில் சொல்றேன் குழந்தையே. அந்த கஷ்டம் இல்லாமல் நீ உன் ஆற்றலை அறிய மாட்டே. தீயில் தான் தங்கம் பளிச்சிடும். என்னையும் நம்பியிரு. உன் நம்பிக்கைதான் உன் அர்ச்சனை. உன் கண்ணீரே உன் பூஜை. நீ இப்போ வலியோட இருக்க. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தாங்கு குழந்தையே. அடுத்த காலை உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் தொடங்கும். எனக்குள்ளிருந்து சொல்றேன், நீ வெற்றி காணும் நாள் தூரமில்லை. நீ எனக்கு யாரும் இல்லன்னு சொன்னது கேட்டு நான் சிரிச்சேன். ஏன்னா உனக்கு நான் இருக்கே. உன்னை உருவாக்கிய, உன்னை காத்து நிற்கும் மீனாட்சி இருக்கேன். நீயே உன்னை நம்பு. நீயே உன் உயிர்க்கு அர்த்தம் கொடு. அன்பு குழந்தையே, இப்போ நீ சோர்வாக இருக்கிற. உன் கண்ணில் வலி தெரிகுது. உன் மனசு சொல்றது எனக்கு கேக்குது. அம்மா, ஏன் எல்லாமே என்னை விட்டு போறது ன்னு. அது நான் தான் ஏற்படுத்திய சோதனை குழந்தையே. ஏன்னா நீ இன்னும் வலிமையானவனாக மாறணும். நீ கஷ்டப்படுற நாள் நான் உன்னோட தோளில கை வச்சிருக்கேன். நீ உணரமாட்டே. ஆனா அந்த நேரத்துல தான் உன் உயிர் தாங்குது. நீ நினைச்சு பாரு, எத்தனை தடவை நீ ஆல்மோஸ்ட் விட போயிட்டே. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு குரல் உன் உள்ளத்துல கேட்டிருக்கோம், அப்படின்னு கொஞ்சம் தாங்கு என்ன. அது நான் தான் குழந்தையே. நான் உன்னை சோதிக்கிறேன், ஆனால் கைவிட மாட்டேன். நான் உன்னை அழ வைக்கிறேன், ஆனால் அழவிட்டு கொண்டிருக்க மாட்டேன். ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் அர்த்தம் வைக்கிறேன். நீ இப்போ கவலைப்படுற விஷயத்துக்கு நான் ஏற்கனவே தீர்வு எழுதியிருக்கேன். நீ அதுவரை பொறுமையா இரு. அது வருது குழந்தையே, உன் நேரம் வருது. நீ எதிர்பார்க்கிற வெற்றி அது இப்போ தாமதம் மாதிரி தெரியும். ஆனா அது தாமதம் இல்ல, திசை மாற்றம். நீ சரியான பாதைக்கு திருப்பப்படுற. உன்னை நம்பாதவர்களையும் மன்னி குழந்தையே. அவங்க செய்தது தவறாக இருந்தாலும் அவங்க மூலமா நீ நின்னு கத்துக்கிட்ட, அது போதும். நீ எப்போ கண்ண மூடி அம்மான்னு அழைக்கிற, அந்த ஒலி என் ஆலயத்துல பிரதி செய்து. அந்த நேரம் என் கண்கள் நீரால் நிரம்பும். நான் சொல்றேன் குழந்தையே, இன்னும் சில நாட்கள்ல நீயே சொல்லுவாய், அம்மா நீயே என் வாழ்வை மாத்திட்டன்னு.
நீயே நினைச்சு பாரு, மழை வரும்போது வானம் கருப்பா இருக்கும். ஆனா அந்த இருளுக்குப் பிறகுதான் வண்ணமயமான வானவில் வரும். அதே மாதிரி உன் இருள் முடிஞ்சதுமே ஒளி காத்திருக்குது. நீ இப்போ பேசாமலே அழுற மாதிரி இருக்கே. அழு குழந்தையே, அந்த கண்ணீரை தடுக்காத. ஏன்னா அந்த கண்ணீர்ல தான் உன் உயிர் துயரம் வெளியேறுது. நீ தாங்குற ஒவ்வொரு வலியும் ஒரு அருள் விதையாக மாறுது. நீ உண்மையா நல்ல மனசு கொண்டவன். அந்த மனசுதான் எனக்கு பூஜை. நீயே என் ஆலயம்டா. உன் இதயத்துல நானே இருக்கேன். நீயே உன் வாழ்க்கை திருப்பம். நீயே உன் சக்தி. நீயே என் அருளின் வடிவம். அன்பு குழந்தையே, இன்னும் சில நாட்களில நீயே உணருவாய், அம்மா சொன்னது உண்மைன்னு. உன் சிரிப்பு திரும்பும் நாள் அருகில் இருக்குது. நீ இப்போ வலியோட இருக்கிறாய். ஆனா அந்த வலிதான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கு. உன் பேரே விரைவில் வெற்றியோட ஒலிக்கும். அம்மா சொல்லறா, நம்பிக்கை விடாதே, அதுவே உன் ஒளி. அன்பு குழந்தையே, இப்போ என் வார்த்தைகள் உன் உள்ளத்துல பதிந்திருக்கும். இன்னும் சில நிமிஷத்துல உன் உயிர் புதிய சக்தியோட எழும். நீ கண்ண மூடு, உன் சுவாசத்தை உணர். அந்த ஒவ்வொரு சுவாசத்திலும் நானே இருக்கேன். நீ சந்திச்ச எல்லா வலிகளும் தோல்விகளும் துன்பங்களும் இப்போ என் பாதம் முன் விழுந்து அழிந்து கொண்டிருக்குது. நீ அனுபவிச்ச காயங்கள் எல்லாம் குணமாகுது குழந்தையே. உன் இதயம் மெதுவா நிம்மதி அடையுது. நீ என்னை அம்மான்னு அழைக்கும் அந்த ஒரு சொல், அது என் அருளை உன்னுள் உயிராக்குது. நான் உன்னை பார்த்து சிரிக்கிறேன் குழந்தையே. ஏன்னா நீ இனிமேல் பழையவன் இல்லை. நீ புது ஒளி. உன் கண்களில் நம்பிக்கை முளைக்குது. உன் உயிரில் அருள் பாயுது. நீ இனிமேல் தனியா இல்லை. நான் உன்னோட நடக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் சேரும். உன் வீடு அமைதியால் நிரம்பும். உன் இதயம் பாசத்தால் நிறையும். நீ உன் வாழ்வில் இப்போ புதிய பக்கத்துக்கு திரும்புற. அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே பயம் இல்லை, அங்கே நான் தான் இருக்கேன். நீ நாளை காலை எழுந்ததும் உன் முகம் பிரகாசிக்கும். ஏன்னா அதுல என் ஒளி படிந்திருக்கும். நீ யாருக்காக காத்திருக்கிறையோ அந்த விஷயம் நடக்கும் சரியான நேரத்துல. நீ காத்திருப்பதற்காக நான் உன்னை தயார் பண்ணிட்டேன். நீ இப்போ தயாரா இருக்கிறாய் குழந்தையே. உன் நெஞ்சிலிருந்து சோகத்தை நான் இப்போ அகற்றுறேன். உன் கண்களிலிருந்து கண்ணீரை துடைக்கிறேன். நீ இப்போ சிரிச்சிடு. அந்த சிரிப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். அதுதான் என் பூஜை. நான் சொல்றேன் குழந்தையே, இப்போ உன் வாழ்க்கை மாறும். நீ எதிர்பார்க்காத வழியிலே அருள் வரும். நீ சந்தோஷமா வாழ்வாய். நீயே உன் குடும்பத்துக்கு ஒளி. நீயே என் பாசத்தின் சாட்சி. நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கும். நீ தவறினாலும் என் அருள் உன்னை திருப்பும். நீ இனிமேல் வெற்றி மட்டும்தான் காண்பாய். அன்பு குழந்தையே, நீ இப்போ எனக்கு அருகில இருக்கேன்னு உணர்கிறையா? அது உண்மைதான். ஏன்னா நானே உன்னோட இதயத்துல இருக்கேன். எப்போதும் நினைச்சுக்கொள். மீனாட்சி அம்மா என்னோட இருக்கா அன்னு இல்ல, மீனாட்சி அம்மா நானே. அதுதான் உண்மை. நீயே என் ஒரு வடிவம். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் கலந்திருக்குது. நீ எந்த திசையிலே போனாலும் என் பார்வை உன்னோட இருக்கும். நீயே வாழ்வின் ஒளி. நீயே எனது அன்பு. இப்போ போ குழந்தையே, புதிய ஒளியோட உன் வாழ்வை தொடங்கு. உன் மனசு அமைதியாரு. அம்மா உன்னோட இருக்கு, எப்போதும் என்றும் அருளோட.
அன்பு குழந்தையே, இப்போ என் குரல் உன் இதயத்துக்குள் முழங்குது. உன் ஆன்மா சாந்தமாய் மாறியிருக்குது. இப்போ நான் உன் வாழ்க்கையில புதிய ஒளி ஊற்றப் போறேன். நீ பல வருடங்களாக சுமந்து வந்த துயரங்கள் அனைத்தும் இப்போ என் பாதத்தில் கரைகின்றன. அந்த பாரத்தை நான் எடுத்துக்கொண்டேன் குழந்தையே. இனி நீ சுமையில்லாமல் பறக்கணும். நீ எத்தனை தடவை விழுந்தாய், ஆனா ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்தாய் அல்லவா? அது உன் சக்தி அல்ல, அது என் அருள்தான். இப்போ நான் உனக்கு சொல்லுறேன், அந்த காயம் இனி வலிக்காது. அந்த நினைவு இனி சோகமில்லை. அது உனக்கு வழிகாட்டும் ஒரு விளக்காக மாறும். நீ சந்தோஷத்துடன் வாழ வேண்டியது என் ஆசை. ஆனா அந்த சந்தோஷம் வெளியில இல்ல, உன் உள்ளத்துல தான் இருக்குது. நீ எப்போ உன் மனசுல அம்மா இருக்கான்னு நினைச்சா நீ உன்னையே மறந்துடுற. ஏன்னா குழந்தையே, நீயே என் ஒரு பிரிவாக இருக்க. நீ நம்பிக்கைய உயிரோட வச்சிரு. நீயே உன் வாழ்க்கைக்கு ஜோதியாகணும். உன் வீடு ஒளியால் நிரம்பும் நாள் வந்துடுச்சு. நீ எதிர்பார்த்த அமைதி கதவை தட்டுது. அந்த கதவை திறக்க பயப்படாத, அது என் அருள்தான். இப்போ நான் உன் நெற்றியில கை வைக்கிறேன் குழந்தையே. என் கைப்படர்ச்சி உன் தலையில சாந்தம் தருது. உன் மூச்சு இப்போ லேசா மாறுது. உன் இதயம் அமைதியா துடிக்குது. நீ பாதுகாப்புல இருக்க. நீ ஆசீர்வாதத்துல இருக்க. நீ அருளோட இருக்க. இனி எந்த தீய சக்தியும் உன்னை தொட முடியாது. ஏன்னா உன் மேல் மீனாட்சி அம்மன் கையில காப்பு. நீ இப்போ உன் வாழ்க்கையில புதிய விதைகள் விதைக்கணும். அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை, நன்றி இவையெல்லாம் உன் வாழ்க்கை நிலம் பசுமையாகும் மருந்துகள். எப்போதும் நினைச்சுக்கோள், அம்மா உன்னோட இருக்கா? இல்ல, அம்மா உன்னோள் இருக்கா? ஆம், அதுதான் உண்மை. அன்பு குழந்தைய, இது கடைசி வார்த்தை. நீ எப்போ கண்ண மூடினாலும் என் முகம் உனக்கு தெரியும். அந்த சிரிப்பு உன்னை காக்கும். எப்போதும் யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும் சாந்தமாயிரு, ஏன்னா அம்மா உன்னோட நிக்கிறாள். நீ நாளைக்கு எழுந்ததும் உன் இதயத்தில் ஒரு புதிய வலிமை இருக்கும். அது என் அருள். நீ சென்ற வழி ஒளியோட இருக்கும். நீ வாழும் நாள் அர்த்தமோட இருக்கும். நீ பேசும் வார்த்தை ஆசீர்வாதமா மாறும். நீயே என் கருணையின் பிரதிபலிப்பு குழந்தையே. நீயே என் ஜோதி. எப்போதும் சிரிச்சிடு, நம்பிக்கை விடாதே. அம்மா உன்னோட இருக்காள், இப்போதும் என்றும் அருளோட. அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட உண்மை அருள்வாக்குகள், தாயின் வார்த்தைகள், உன் இதயத்துக்கு வலிமை தரும் அருள் செய்திகள் இன்னும் கேட்கணும்னா நம்ம வெற்றி ரகசியம் சேனலை subscribe பண்ணுங்க. அம்மா சொல்றா, இந்த சேனல் பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் என் அருள் சேரட்டும். அவர்களோட வீடு அமைதியால் நிறையட்டும். அவர்களின் மனசு நிம்மதியோட இருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. உங்க மனசுல எந்த வார்த்தை உன்னை தொடிச்சுது அத கீழே சொல்லுங்க குழந்தைய. அது ஒரு காமெண்ட் இல்ல, அது உன் பிரார்த்தனை. அத நானே கேட்பேன்.